Very danger man. It's a mark country. It's a good angle. It's a world match.
Yeah.
ஐயோ, என்ன இப்படி தூக்கி தோல்ல போட்டீங்களே, என்னாச்சு? ஐயோ தொங்கிருச்சே, நான் என்ன செய்வேன்?
இப்ப அந்த அடியா
என்னையா? ஹலோ ஹலோ, என்ன பண்ணிக்கிற? ஐயோ மாமா மாமா, இப்படி பொசுக்குன்னு போயிட்டே மாமா, நான் என்ன செய்வேன்? தெய்வமே.
பத்தியா, எங்க இருந்து இங்க ஸ்டாப் போட்டு இளநியை குடிக்க வரையான் பாரு. டேய் மிஸ்டர் சூத்துவத்தி,
நம்பர் டூ.
அடே வரும்போது தானடா உனக்கு காப்பி வாங்கி கொடுத்தேன். அண்ணே இங்க பாருண்ணே, அவன் தம்பி வந்திருக்கேன் MKR. நீ வந்து உசுர ஓட்டுமா.
மாமா மாமா,
டேய் சரியான போட்டு வரைக்கும் போயிடாவன்.
என்னது?
வம்பன் முத்துமெஸ் சார்பாக அன்பாலயத்துக்கு நூற்றி ஒன்று அன்பளி கொடுத்த பிரேம் சத்துள்ள நன்றி நன்றி வணக்கம்.
சிங்கின்னா சிங்கி அடியா
அடியா
அத்தி எச்சி பூரா வாய்க்கல போயிடுச்சு அம்மா.
அமிர்தம் அமிர்தம்.
ஓட்டப்பழுக்கு அதுக்கு அஞ்சு இஞ்சு ஓசு மாதிரி குழுக்கு குழுக்கும் தப்பு தான்.
வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு ஊத்து மாதிரி ஊறிக்கிட்டே இருக்கும்.
என்னது எச்சியா?
என்ன எம்மாறு
எனக்கு தெரியாது, ராங் நம்பர்.
எனக்கு அவ்வளவா தமிழ் படிச்சு
MKR friends துணை V Sekaran the son of the vices of lag legs left.
புரியுற மாதிரி போடுறான்.
அப்ப என்ன மயத்துக்கு என்ன கொடுத்த நீ பண்றா? பி சேரன் எம் கீர்த்தனா பம்பாலியார். பம்பாலியார் அன்புடன் அம்பளிப்பு.
மாங்கனாம்பட்டி எஸ் கலபம் சேர்ந்த அன்பு உள்ளங்கள் நூத்தி ஒன்று.
எனக்கு
இங்கு வருகை வந்திருக்கும் காவல்துறை சார்பு ஆய்வாளர்கள் அவர்களை கிராமத்தார்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறார்கள்.
ஐயா காவல்துறை அதிகாரி அவர்கள் மேடைக்கு வரும்படி கிராமத்தார்களுக்கு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறார். பரவும்
சிங்கினா சிங்கி அடியா, சிரிச்சா நத்தி அடியா, வஞ்சி வளைஞ்சி கும்மி அடியா, ஆரியா ஆரியா. சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி.
பொடி நடையா போறவரே ஒரு தீருங்க நானும் வாரேன் வேணாயா வீராப்பு ஒண்ணு நினைச்சு
அண்ணே இந்த ஒரு ரூபா அடக்குவார். பிச்சைக்கார பையிட்ட போய் காலை இழுச்சு காமிச்சுக்கிட்டு இருக்க. அதனால உள்ள இருக்க நடிகர் பூரா திறமையானவங்க. அப்படியே நம்ம நின்றோம்னா நானே வெடி வச்சுட்டு போயிடுவேன், அது சரி வராது. அதனால இங்கே வாங்க.
உங்களை தான் கூப்பிடுறாரு.
இல்ல என்னைய கூப்பிட மாட்டேன், எனக்கு தெரியும்.
ஏன் இன்னைக்கு கூப்பிட மாட்டாரு?
என்ன மூளை வந்த மாதிரியே பிடிச்சி தெரியும் என்ன? போடா நீ வாடா.
ஏன் ரெண்டு பேரும் வந்திருந்து இதுக்கு இப்படி அடிச்சுக்கிறீங்க?
பாத்தியா எங்கே ஜோப்டப்பா காமிக்கிறேன்.
எதுக்கு
இல்ல இதுக்கு இப்படி போய் சண்டை போட்டுக்கிறீங்க?
இங்கே வாங்க மேடம்.
ஆமா,
புதுக்கோட்டை, தேவக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, எல்லா கோட்டையிலையும் உன் போஸ்டரை ஒட்டி
எதுக்கு?
சொல்ல விடு. நீ இல்லைன்னா எனக்கு எப்படி நீர் வரும்?
கால்வாயை நீதான் திறந்து விடுவியான்?
வாட்டியா
உன் உதடு தாண்டி எனக்கு பிளாச்சொலை, உன் மூக்கு தாண்டி எனக்கு கிருணி பழம்.
ஆமா, பெலாத்தொலை பெலாத்தொலை வேணாலும் பார்க்கவே முடியாது.
என்ன பழம்?
அது மாதிரி உன் உதடத்தை பெலாத்தொலையா நினைப்பேன், திங்க மாட்டேன்.
டேய் கழுத்திருப்பேன் கோழி மண்டை, என்னை பேச வர்றா பண்ண வர்றா. பிரேம
ப்ரோல வாடின்னு எதுவும் சொன்னீங்க?
உரிமையோட தான் கூப்பிடுறேன், வாளா.
உங்க பெட்டாக்ஸா? நாங்கள் குண்டி தலையாணி நினைச்சு தலைவி. ஆ, நான் எத்தனையோ பேர்கிட்ட கையை பிடிக்கிறேன், ஆனால் உங்கள் கையை பிடிக்கும் போது கரும்பு மாதிரியா விழு. இல்லை இல்லை சரி, அவ்வளோதான், டைலாக் மறந்து போச்சு. வா
கரும்பு கரும்பு மாதிரி இருந்தா ஒடிச்சு வாயில வச்சுக்க.
இங்கே வாடி.
அவர் என்னமோ சொல்றாரு.
போடி.
அது ரோபோ, நான் என்ன சொல்கிறேன்னோ அதை சொல்லும். நம்ம ரோபோ தான். டெய்லி என்ன திங்கும்னு கேளு. செருப்பு நுணுக்கி கொடுத்தா திங்க. நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகி நம்ம ரெண்டு பேரும் பனை மரத்திலே படுத்து கிடப்போம்.
பனை மரம் அப்பப்ப சொர்ண கலப்போம், வெயில் போயிருமா? மத்த மரத்துல படுத்தீங்கன்னா குளு குளுன்னு தூங்கிடுவீங்க. பனை மரம்
என்ன சொல்றாரு அவரு?
I love you Jayapriya.
கையில வீண்ட என்ன?
ஏ இவன் மரத்து போன மாதிரி நிற்கிறாடா, இவனா கம்பெனியில் ஆள் இருக்கான்டா.
தெரியல, அதனால நான் முழிக்கிறேன். I love you என்ன?
உன்னை நான் காதலை பண்ணுறேன்.
நான் மூக்கில் பண்றேன்.
சரி சளி அடிச்சுக்கிறோம், அப்போ நான் கம்புக்கூட்டில் பண்ணுறேன். இப்போ நீ எதில் ஒன்று ஒப்பத்தா இதில் போய் பண்ணு போடா. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
சாட சொல்ல பாக்குற ஏன் ஜெயப்பிரியா, உன் பிரிய மத கூற வேணும் ஜெயவரியா, உன் பிரிய மத கூற வேணும் ஜெயப்பிரியா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
யார விரும்புறது?
பணமரத்து ஓரத்தில பல்லாங்குடி அடையில, பணமரத்து ஓரத்தில பல்லாங்குடி அடையில எச்சி தெரிச்சதென்ன செல்லையா, நீ எத்தோ நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட எத்தோ நாளா பேசலையே என்னையா என்னையா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
எங்க அண்ணே
அந்தி சாய நேரத்திலே அண்ணேமே உன்னை எண்ணி, அந்தி சாய நேரத்திலே அண்ணேமே உன்னை எண்ணி ஆத்தங்கர போகி வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
மூக்குலைய வெள்ள கல்லு ஜெயப்பிரியா மூக்க சுத்தி பச்ச கல்லு. மூக்குலகி வெள்ள கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு. புதுக்கோட்டை ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா நாதவால வட்டம் போடாதம்மா சொல்லம்மா சொல்லம்மா என்ன வட்டம் போடாதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
அண்ணே அண்ணே
ஏறினது நாடகத்துக்கு இன்னைக்கு ஏறினது அன்பாளையம் இறங்குனது புதுக்கோட்டையா. ஏறினது ஏறப்புல நம்ம இறங்குனது சோழ வந்தான் சோழ வந்த பக்கத்து. மிஸ்டர் தேன்ராட் மண்டை, மிஸ்ஸஸ் தேன்ராட் மண்டை, மிஸ்டர் காது உடையிற குறும்பி, இங்க வாங்க ப்ரோ.
சொல்லுங்க, என்னாச்சு?
நான் மச்சான் நான் நல்லா பாடிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் சாங்க நிப்பாட்டினீங்க?
ரெண்டு பேர் கால் தடம் என் உடம்புல இருக்கு.
ஆஹா,
இப்போ உழப்பு நாய். வாங்க ப்ரோ.
உங்களை மிதிச்சிருக்காங்க.
ஏன் பாடல் நிறுத்தி விட்டாய் தம்பி?
ஐயோ அவ்வளோ
டேய் தூய தமிழ்லாம் பேசுனீங்கன்னா உன்னை விளக்காமத்தை கொண்டு அடிச்சு போடுவீங்க. வாடா
ஹலோ.
மேடம், நீங்கள் எங்கே ரேஷன் கடைக்கு போகிறீங்க? இங்கே வாங்க. நீங்கள் நீங்கள் பாருக்குள்ளே போகக்கூடாது, பாருக்குள்ளே போகக்கூடாது, ரைடு ஓவர். இங்கே வாங்க. நான் பாட்டு பாடி முக்கிக்கிட்டு கத்தும் போது ஐநூறுரூவாயா ஐம்பது ரூபாயா? ஐநூறு.
பனைமரத்து ஓரத்தில பள்ளம்.
மாங்கோட்டை வடமாடு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மாவை சரவணன் சார்பாக சங்கீதா டிராவல்ஸ் வழங்கும் ரூபாய் ஐநூத்தி ஒன்று. நன்றி நன்றி.
பாலமுருகன் பரமேஸ்வர் அவர்கள் ஆலங்குடி எனக்கு இரநூறுவாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். வம்பன் ரோடு முத்துவேல் முத்து மெஸ்ஸு நூற்றம்பது ரூபா ராதாகிருஷ்ணன் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள்.
மெஸ்ஸா ரோடா?
வைத்தி
வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தி கோயிலா?
வைத்தி கோயில் நான் எழுதணும் வைத்தி கோவில் எம்கேபி
வைத்தி கோயில் எம் கே பி ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் இளைஞர் சார்பாக எம் கே ஆர் மற்றும் மருதமணி அவர்களுக்கு நூத்தி ஒன்று.
ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் இளைஞர் சார்பாக எம்கேஆர் மற்றும் மருதமணி அவர்களுக்கு நூறுரூவாய்.
அவட்டே கொடுத்து சொல்ல சொல்லுங்க. நீங்க ஏன் சொல்லிக்கிறீங்க?
ஏன் இது எனக்கு படிக்க தெரியாதா? இல்லை இது எனக்கு படிக்க தெரியாதா? இதெல்லாம் நீ சொல்லி சொல்லி கொடுத்தோம்டா அவங்க நினைக்கட்டும்டா. இன்னொரு வட்டம் படிச்சு சொல்லுங்களே தம்பி.
நன்றி, அத்தனை பேருக்கு நன்றி. உன் காதலை டேய் அண்ணே, நீங்கள் எல்லாரும் ஜாஜி, நான் பாடிக்கிட்டு இருக்கேன் உன்னை லவ்.
மாமா அவ்வளோ சொல்லாதீங்க மாமா, அவர் எனக்கு பிறந்த நாள் வேணும்.
ஐயோ ரா
நாறு நாரா இழுத்துருவேன்.
நீங்க அவன் கூட உடல் ஒரு வைக்கலையில, சி எதுவும் கசமுசா பண்ணலையில.
நோ நோ பண்ணல.
ஐயோ ஒரு நூற்றி மூணு திணியை சந்தேகப்பட்டேனே.
என்ன நூத்தி மூணு திணி
பத்தினிக்கு மேலே உனக்கு தொண்ணூறை சேர்த்துருக்கேன்.
எதுக்கு?
நூற்றி மூணு திணியை சந்தேகப்பட்டிருக்கேன். அண்ணே நீ எதுவும்
ஐயோ தம்பி, என்னை அப்படி நினைக்க.
நீ ஐயோ ஒரு பத்துன்னு நான் சந்தேகப்பட்டேனே.
எரசடிக்கு
நீயா
தென்பாண்டி சீமையில தேரோடு மீதியில மான் போல வந்தவன யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
என்ன அடிச்சாரா?
மச்சான் மச்சான் நீங்கள் பாட்டை பாடவே மடுவில் கை வைக்கிறேன் மச்சான். மச்சான்
மச்சான் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது மச்சான்.
மச்சான் நான் பாடிக்கிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் அந்நிய ஒன்னியமாக இருந்தாங்களா?
ஆ.
அப்பெல்லாம் இல்லை, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை.
அப்படிலாம் கிடையாது, அப்படியே கிடையாது.
இல்ல அப்பெல்லாம் எதுவும் நடந்துச்சா?
என்ன ஆல்ரவுண்டுக்காரு பெட்டிக்காரு பொய் சொல்ல மாட்டாங்க. அப்போ நீங்கள் இளந்தாரி பயலே,
இல்ல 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 இல்ல.
இங்கே வாடி,
என்னைய சந்தேகப்படுறீங்க.
இங்கே வா, ஏய் இங்கே வா. ஏன்னா நான் மோப்பநாயோட மோசமானவன். இங்கே வா, ஒரு தடவை மோந்து பார்த்துக்கிறேன். இங்கே வா,
ஏப்பா
அவவே அவவே என்ன கண்டுபிடிக்கிறா, நீங்க எதை கண்டுபிடிக்கிறீங்க?
என் மகளை சந்தேகப்படுறீங்களா நீங்க?
இருங்க மாமா.